மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பேசுகிற கூட்டங்களில் நாங்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றி வருகிறோம், தங்கு தடை இல்லாமல் திட்டங்கள் நிறைவேற்றப்படுகின்றன, வளர்ச்சி பணிகள் நடந்து வருகின்றன என்று தினமும் பேசுகிறார். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் இரண்டு தினங்களுக்கு முன்பு மூன்று வருட காலமாக நிலுவையில் உள்ள சென்டாக் பணத்தை இப்பொழுது நாங்கள் கொடுப்பதாக இருக்கிறோம் என்று பேசுகிறார். சென்டாக் பணம் ஒவ்வொரு வருடமும் கல்லூரிகளில் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு, மருத்துவக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, நர்சிங் கல்லூரியில் படிக்கிற பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டும். மூன்றாண்டு காலம் அதை கொடுக்காமல் நிறுத்ததற்கு நிறுத்தியதற்கு காரணம் என்ன? ஏன் கொடுக்கப்படவில்லை? இதற்கு யார் பொறுப்பு? முதலமைச்சர் பொறுப்பா அல்லது கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பா, அதிகாரிகள் பொறுப்பா? ஒரு புறம் அனைத்து திட்டங்களை நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லிவிட்டு இன்னொரு புறம் மூன்றாண்டு பணத்தை சேர்த்து கொடுப்போம் என்று கூறுகிறார். இப்பொழுது மூன்று மாத காலமாக இலவச அரிசி திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. புதிதாக டெண்டர் எடுக்கப்பட்டிருக்கிறது, கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று மாத கால அரிசியும் சேர்த்து மக்களுக்கு போடுவோம் என்று கூறுகிறார். இந்த அரிசி போடுவதற்கு காலதாமதம் என்ன? ஏற்கனவே இந்த அரிசி வாங்குவதில் மாதம் ரெண்டு கோடி ரூபாய் ஊழல் நடைபெறுகிறது. முதலமைச்சருக்கு அதிலே தொடர்பு இருக்கிறது என்று நாங்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டினோம். அதற்கு பிறகுதான் டெண்டர் விடப்பட்டு இப்பொழுது அது மத்திய அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு துறைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இந்த மூன்று மாத கால காலதாமதத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். ஏற்கனவே தொடர்ந்து நாங்கள் ஒரு குற்றச்சாட்டை கூறி வந்தோம். நம்முடைய மாநிலத்தில் குப்பை வாருவதில் ஊழல் நடந்திருக்கிறது. ஏற்கனவே பெங்களூரை சேர்ந்த ஒரு நிறுவனம் டெண்டர் எடுத்தார்கள். காலத்தோடு அவர்கள் குப்பை வாருவதில்லை, குப்பைகளை தரம் பிரித்து கொடுப்பதில்லை என்று நான் முதலமைச்சராக இருக்கும்பொழுது குற்றச்சாட்டு வந்தது. அந்த சமயத்தில் அவரிடம் விளக்கம் கேட்டு நான் கடிதம் அனுப்பினேன். அது மட்டுமல்ல, அவர்கள் கொடுக்க வேண்டிய வருடம் மாதம் இரண்டு கோடி ரூபாயை நிறுத்தினேன்.
அப்பொழுது முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு டெண்டர் விடப்பட்டு ஒவ்வொரு டன்னுக்கு பணம் கொடுத்த சமயத்தில் இதில் ஊழல் நடந்து விட்டது, இந்த துறையில அதிகப்படியான பணத்தை கொடுக்கிறார்கள் என்று சொன்னார். கிரண்பேடி அம்மையார் தலையிட்டு அந்த பணத்தை அந்த கம்பெனிக்கு வாங்கி கொடுத்தார்கள். குப்பை வாராமல் இருந்த சமயத்தில் கூட அந்த பணம் கொடுக்கப்பட்டது. இது சம்பந்தமாக நான் உழவர்கரை கமிஷனர் மீது நடவடிக்கை எடுத்தேன். அந்த சமயத்தில் எடுத்தேன். இரண்டு கோடி ரூபாய் செக்கு எந்தவித உத்தரவும் இல்லாமல் அவர் கொடுத்தார். அதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இப்பொழுது முதலமைச்சர் அந்த சமயத்திலே ஊழல் நடந்தது என்று சொன்னார். அந்த துறையினுடைய அமைச்சராக இருந்தவர் இப்பொழுது இருக்கிற உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் இப்பொழுது அவரோடு அமைச்சராக இருக்கிறார். இந்த முறை பத்தொன்பது வருடங்களுக்கு டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. கிரீன் வாரியர்ஸ் என்ற நிறுவனத்திற்கு டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. இந்த டெண்டர் வெளிப்படைத்தன்மை இல்லை. இது சென்னையைச் சேர்ந்த நிறுவனம். நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு டன் என்று பணம் கொடுக்கிறார்கள். நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு டன்னு கொடுப்பது என்பது மிகப்பெரிய அளவில் ஊழலுக்கு இடம் கொடுத்திருக்கிறது. இது சம்பந்தமாக பல அரசியல் கட்சிகளும் தொண்டு நிறுவனங்களும் பத்தொன்பது வருடங்களுக்கு டெண்டர் விடுவதற்கான காரணம் என்ன? நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஐநூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு டன்னு கொடுப்பதற்கு எந்த விதியை வைத்து கொடுத்தீர்கள் என்றெல்லாம் கேள்வி கேட்டார்கள். ஆனால் இதற்கு முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் எந்த பதிலும் சொல்லவில்லை. இது அவருடைய துறையைச் சேர்ந்தது. அந்த குப்பை வாருவதிலே நிறைய முறைகேடுகள் இருக்கின்றன. ஒன்று, தரம் பிரித்து கொடுப்பதில்லை, காலத்தோடு குப்பைகள் வாருவதில்லை, நேரத்தோடு வீடு வீடாக செல்வதில்லை. இதனால் குப்பைகள் தேங்கி இருக்கின்றன. ஆனால் பணம் மட்டும் கொடுக்கப்படுகிறது. கொம்யூன் பஞ்சாயத்து, அதாவது நகராட்சி அதிகாரிகளுக்கும் அந்த கான்ட்ராக்டருக்கும் தொடர்பு வைத்துக் கொண்டு பணம் கொடுக்கப்படுகிறது. குப்பை மட்டுமல்ல, மணலையும் சேர்த்து எடையிட்டு கொடுக்கிறார்கள். இதுல தினமும் ஊழல் நடைபெறுகிறது. குப்பை வாருகின்ற தொழிலில் இருக்கிறவர்களுக்கு முறையாக சம்பளம் கொடுக்கப்படவில்லை. அவர்கள் பல முறை போராட்டம் நடத்தி வேலை நிறுத்தம் செய்திருக்கிறார்கள். முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் நேற்றைய தினம் பேசும் பொழுது, தூய்மை இந்தியா திட்டத்தின் விழாவிலே பேசும் பொழுது, குப்பை வாருகின்ற நிறுவனம் முறையாக குப்பை வாரவில்லை என்று சொன்னால், தூய்மை பணியை சரியாக செய்யவில்லை என்று சொன்னால் டெண்டரை ரத்து செய்வோம் என்று கூறியிருக்கிறார்.